அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் ரீசெண்டாக போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டெஸ்ட் சீரியஸ்க்காக வாட்ஸ்அப்பில் ஆன்சர் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை தான் கடைசி நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதாவது 23/11/2025. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே எல்லோரும் வந்து ஆன்சரை சென்ட் பண்ணிடுங்க, இதோட நாம் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், சரிங்களா, சகோதரிகளும் இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு காமனான விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. எப்படியும் ஒரு 50 பேர் கிட்டத்தட்ட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் 50 பேருமே ஒரே மாதிரியான விஷயத்தை சொல்லிவிட்டு ஒரே மாதிரியான ஒரு சந்தேகத்தை என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே சொன்ன அந்த பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து இப்போது குரூப் 2A மெயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா. நான் வந்து குரூப் 2A மெயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நீங்கள் குரூப் 4 சம்மந்தமாக போடுற வீடியோஸை நான் ரெகுலராக பார்க்குறதில்ல. நான் வந்து பிகினிங்கில் வந்து ஒரு 2-3 கிளாஸ் வந்து பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க என்னுடைய ஃபோக்கஸை வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணி இப்போதைக்கு வந்து நான் முழுக்க முழுக்க குரூப் 2A மெயின்ஸுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டேட் ஒன்று சொல்லியிருக்கீங்க. இப்போ எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. நான் வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு நம்பி படிக்கலாமா, இல்லைனா இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுடைய குரூப் 4 கிளாஸஸை வந்து பார்த்து அந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 50 பேருமே இதே மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் அதுக்கு சொன்ன காரணம் என்னென்னா, எனக்கு வந்து குரூப் 2A mains வந்து வருமான்ட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து உங்களுடைய மார்க்கை கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஐ மீன் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்போ சில பேர் வந்து 138 போட்டிருந்தீங்க, சில பேர் 140, 142, ஈவன் சில பேர் 135லாம் கூட போட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து இத்தனை கொஷின் வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸில் கரெக்டாக பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து மெயின்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிம்பிளாக சொல்லணுன்னா இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸுடைய கட் ஆஃப் எவ்வளோ வரும், நான் வந்து நம்பி படிக்கலாமா, இல்லைனா இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுடைய குரூப் 4 கிளாஸஸே வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லிடுறேன், இதில் எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. என்னால் வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கான கட் ஆஃப் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ட்டு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, சரிங்களா. அப்ராக்சிமேட்டாக வேணால் ஏதாவது சொல்லலாம், பட் எக்ஸாக்டாக இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ட்டு என்னால் சொல்ல முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து இந்த கட் ஆஃப் இவ்வளோ தான் இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட மாட்டேன், சரிங்களா. எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த எக்ஸாமோட கட் ஆஃப் இவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, சரிங்களா. நான் வழக்கமாக போடுற வீடியோஸோட இந்த மாதிரி வீடியோ போட்டால் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீன்னு சொல்லிட்டு நான் ஒன்று போடுறேன்னு வச்சுங்களேன், அதையும் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த ரெண்டையுமே நான் செய்ய மாட்டேன். இது வரைக்கும் செஞ்சதும் கிடையாது, இனிமேலும் செய்ய மாட்டேன். பட் நான் உங்களுக்கு ஒரு இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து நான் ஒரு சின்ன சொல்யூஷன் ஒன்று சொல்கிறேன், சரிங்களா? நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் குரூப் 2A மெயின்ஸுக்கு படிக்கலாமா இல்லைனா குரூப் 4க்கு படிக்கலாமாங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கட் ஆஃப் சம்மந்தமாக கண்டிப்பாக நான் எப்போதுமே பேச மாட்டேன். ஏன்னா நான் வந்து இந்த கட் ஆஃப் சம்மந்தமாக ஏதாவது சொல்கிறேன்னு வச்சுங்களேன், அது வந்து சில பேருடைய வாழ்க்கையை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம சிம்பிளாக வச்சுப்போமே, இப்போ இதையே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் குரூப் 2A மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் வந்து 140 கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, சார் நான் இந்த மாதிரி 140 கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கேன், நான் வந்து மெயின்ஸுக்கு படிக்கலாமா, நம்பி படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நான் என்ன பண்ணிடுறேன்னா, ஒரு 145 இருந்தால் சேஃபு, அதனால் வந்து நீங்கள் படிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். இல்லைன்னா கட் ஆஃப் வந்து 145 தான் இருக்குங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ இந்த 145க்கு கீழே இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவீங்க, சரிங்களா? மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க, நான் அந்த 145ன்னு சொல்லியிருக்கிறது அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருப்பேன். எக்ஸாக்டாக இவ்வளோன்னு என்னால் சொல்லியிருக்க முடியாது. எல்லோரும் கேட்குறீங்களேன்னு நான் அப்ராக்சிமேட்டாக இதை சொல்லுவேன், சரிங்களா? நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னா, இதை நம்பி 145க்கு கீழே இருக்கிற நிறைய பேர் வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவீங்க, ரைட்டுங்களா? இப்போ ரிசல்ட் வருதுன்னு வச்சுப்போம். ரிசல்ட்டில் 142 இல்லைனா ஒரு 140 வந்து கட் ஆஃபாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது 140 வரைக்கும் கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்களுக்கு மெயின்ஸுக்கான வாய்ப்பு வந்திருக்குன்னு வச்சுப்போம், சரிங்களா? ஸோ இப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த 145ன்னு சொன்னதை கேட்டு இந்த 145க்கு கீழே இருக்கிறவங்க படிக்கிறத ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க. பட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு மெயின்ஸ் வந்து, அதாவது ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி மெயின்ஸுக்கான வாய்ப்பு வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போது நான் கட் ஆஃப்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொன்னேன்னு வச்சுங்களேன், அது வந்து இந்த மாதிரி சில பேருடைய வாழ்க்கையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நான் எந்த எக்ஸாமுக்குமே கட் ஆஃப் சொல்கிறது கிடையாது, சரிங்களா? சரி, ஓகே. பட் இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா, அதாவது குரூப் 2A மெயின்ஸா இல்லை குரூப் 4ஆனு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க இல்லைங்களா? உங்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன ஐடியா ஒன்று சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? டிசம்பர் தானே? ஸோ அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை நான் வாட்ச் பண்ணலை. குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் வந்து டிசம்பர்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ரைட்டுங்களா? அந்த கொஞ்ச நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகணும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, நீங்கள் குரூப் 2A மெயின்ஸுக்கே படிங்க, சரிங்களா? ஆனால் என்ன படிக்கிறீங்கன்னா, ரீசனிங் படிங்க, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி படிங்க, இந்தியன் பாலிட்டி படிங்க, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லையா, இந்த ஸ்கீம்லாம் பற்றி படிப்பீங்க இல்லைங்களா, இதை படிங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, சரிங்களா? இந்த டாப்பிக்கை மட்டும் நல்லா படிங்க. இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் வர வரைக்கும் நீங்கள் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு கன்ஃபியூசன் உங்களுக்கு இருக்குன்னா நான் சொல்லியிருக்கிற இந்த டாப்பிக்கை மட்டும் நல்லா படிங்க. ரீசனிங் படிங்க, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி படிங்க, இந்தியன் பாலிட்டி படிங்க, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த ஸ்கீம் சம்மந்தமாலாம் இருக்கும்ல, அதை நல்லா படிங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் படிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகலைன்னா கூட இது அப்படியே உங்களுக்கு குரூப் 4க்கும் யூஸ் ஆகும், சரிங்களா? ஏன்னா இந்த டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டுலேயுமே இருக்கும். சாரிப்பா, ஒரு கால் ஒன்று வந்தது, அதனால் கட் பண்ணிட்டேன். சரி, ஓகே, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? இந்த கன்ஃபியூசன் இருக்கிறவங்க குரூப் 2A மெயின்ஸுக்கு படிக்கலாமா குரூப் 4க்கு படிக்கலாமான்னு கன்ஃபியூசன் இருக்கிறவங்க இப்போதைக்கு குரூப் 2A மெயின்ஸுக்கே படிங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டாபிக்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஒருவேளை உங்களுக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகலைன்னா கூட இது அப்படியே உங்களுக்கு வந்து குரூப் 4க்கும் யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் படிக்கிறது வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எதுக்கு பயப்படுவீங்க, இதுக்கு படிக்கலாமா, ஒருவேளை இதுக்கு படிக்கிறது வேஸ்ட்டாக போயிடுமா அப்படின்னு தானே உங்களுக்கு பயம் இருக்கும். இந்த டாப்பிக்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அது வேஸ்ட்டாக போகாது, அது அப்படியே உங்களுக்கு குரூப் 4க்கும் யூஸ் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ டிசம்பரில் ரிசல்ட்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 நாள் கிட்டத்தட்ட தான் இருக்கும். இந்த 20 நாள் நீங்கள் இதை வேணால் நல்லா படிங்க, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்க்க வேணாம், ரைட்டுங்களா? இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம். ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு இது கிளியர் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், குரூப் 4ஐ விட குரூப் 2A வந்து கொஞ்சம் பெரிய போஸ்ட்டு தான், சரிங்களா? குரூப் 4ஐ விட குரூப் 2Aங்கிறது கொஞ்சம் பெரிய போஸ்ட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் இதுக்கே எய்ம் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போதைக்கு வந்து நம்ம வீடியோஸை நீங்கள் பார்க்க வேணாம். இப்போதைக்கு நீங்கள் குரூப் 2A மெயின்ஸுக்கே படிங்க. சப்போஸ் உங்களுக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகலைன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இதான் விஷயம். இப்போன்னு இல்லை, எப்போதுமே வந்து எந்த எக்ஸாம் நடந்தாலும் என்கிட்ட இந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் யாரும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக அதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன், சரிங்களா? அதுக்கான காரணம் இதுதான். கட் ஆஃபை என்னால் வந்து எக்ஸாக்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. அப்படி எனக்கு 100% எக்ஸாக்டாக தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொன்னேன்னா அதனால் யாராவது பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஆன்சர் கீயும். ஒரு எக்ஸாம் நடந்து முடியுதுன்னு வச்சுங்களேன், அதில் இருக்கிற 200 கொஷினுக்கும் கண்டிப்பாக என்னால் கரெக்டாக ஆன்சர் சொல்ல முடியாது. ஏதாவது அப்ராக்சிமேட்டாக வேணால் அடிச்சு விடலாம். அதுக்கப்புறம் அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். நான் சொன்னதுக்கும் அஃபிஷியல் ஆன்சர் கீக்கும் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். ஸோ அதனால தான் அதெல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. அதனால் எப்போதுமே வந்து கட் ஆஃப் சம்மந்தமாக மட்டும் என்கிட்ட வந்து நீங்கள் எதுவும் கேட்க வேணாம், சரிங்களா? இந்த மாதிரி வேணால் ஏதாவது ஐடியா வேணால் நான் கொடுக்குறேன். பட் கட் ஆஃப் இவ்வளோ தான்ட்டு நான் எப்போதும் சொல்ல மாட்டேன். நன்றி.